விஜய்க்கு ஓபிஎஸ் வந்துட்டு ரொம்ப பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட். ஓபிஎஸ்க்கும் விஜய் ஒரு ப்ளஸ் தான். ஆனால் எல்லாமே வந்துட்டு விஜய் நிரூபிக்கிறத பொறுத்து தான் அந்த அட்வான்டேஜ் இவங்களுக்கு வரும். விஜய் மக்கள் மத்தியில் போய் பேசி அவர் மேலே அபிமானம் ஏற்பட்டு அது வந்துட்டு நம்பிக்கையாக மாறுச்சு அப்படின்னோம்னா தான் ஓபிஎஸ்னால அவருக்கு பலன், அவர்னால ஓபிஎஸ்க்கு பலன். இல்லாட்டி அது நடக்காது. சரி, ஓபிஎஸ்னுடைய அந்த ஸ்ட்ரென்த் எடுத்துக்கங்க. தென் மாவட்டங்களில் கடந்த தேர்தலின் போது edappadi தலைமையிலான AIADMK மிகப்பெரிய ஒரு அடிபட்டுடுச்சு. சரிதானா? டெபாசிட் இருந்துச்சு 7 இடங்கள்ல. இப்போ எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இவங்க வெறும் 9% ஓட்டு தான் வாங்கினாங்க ராமநாதபுரத்தில். அவர் 31% ஓட்டு வாங்கினாரு. அப்போ ரெட்டையில என்னாச்சு, AIADMK என்னாச்சு? இதே மாதிரி தான் தேனி தொகுதியில இன்னும் பல தொகுதிகள்ல அப்படிதான் ஆச்சு. அப்போ நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விடயம் என்ன அப்படின்னம்னா, சும்மா edappadi palanisamy கிட்ட சின்ன இருக்குது, அவர்கிட்ட கட்சி இருக்குது, அதனால எல்லாரும் ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்றது தென் மாவட்டங்களில் நடக்கவில்லை. அப்போ தென் மாவட்டங்கள்ல அதிமுகவோட செல்வாக்கை மிகப்பெரிய அளவிற்கு தன்னோட இழுத்து கொள்ளக்கூடிய ஆற்றல் ஓபிஎஸ்க்கும் டிடிவிக்கும் இருக்குது. அப்போ அவங்க அதை எப்படி பயன்படுத்த போறாங்க, இதை மற்ற கட்சிகள் எப்படி பார்க்கும் அப்படின்றது ரொம்ப முக்கியமான.